Karthigai Deepam serial இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம பாட்டி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க, என்னடா அது இந்த ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிற மாதிரியே தெரில அப்படின்னு சொல்லும்போது அபிராமி அம்மா கிட்ட தீபா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அத்தை நீங்கள் எதுக்குன்னு கவலைப்படாதீங்க, போயிருக்கிறது களைக்குட்டி சிங்கம். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட வந்து எந்த கணக்கு கொடுத்தாலும் ஈஸியாக வந்து டேலி பண்ணிடுவார். அதே மாதிரி தான் இப்போ ரொம்ப நாளாக ஒரு கணக்கு அவரை சுற்றிக்கிட்டே இருக்கு, ஈஸியாக அந்த வேலையை சீக்கிரமாக முடிச்சிருவாப்புல, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரியா மரியாதை சொல்லுடி அப்படின்னு சொல்லி நம்ம தீபா வந்து ரியா முன்னாடி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் நான் ஜெயிக்க போகிறவ, நான் ஆணவமாக பேசலாம், திமிரு காட்டலாம், கெத்து காட்டலாம், நீ எதுக்கு இப்படி பண்ணுற? ஓ இப்போ மீனாட்சி அண்ணி எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேட்க தான் இங்கே வந்திருக்கியா, உன் புருஷனால் கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு சொல்லி நம்ம ரியா வந்து கேட்குறாங்க. உடனே தீபா வந்து கடுப்பாயிட்டாங்க. எப்படி என் புருஷனால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? பாட்டிக்கிட்ட நீ காலில் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு முன்னாடி உன் கணக்கை என் புருஷன் தீக்கிறானா இல்லையான்னு மட்டும் பொறுத்து இருந்து பாரு அப்படின்னு நம்ம தீபா வந்து பேசுகிறாங்க. அப்படின்னு சொல்கிறியா, அதையும் தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரி கேக்லாம் வந்துருச்சு, இனிமேட்டு வந்து ஃபங்க்ஷன்லாம் வந்து நடத்தி வச்சிடலாம்னு சொல்லிட்டு பாட்டி வந்து மாதம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னப்பா அது ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் மீனாட்சியும் காணும் கார்த்தியும் காணும், கேட்டால் சஸ்பென்ஸாகவே வச்சுக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஆனது பக்கத்துலேயே நம்ம ரியா வந்து நின்றுட்டு இருக்காங்க. யார் இந்த பொண்ணு, நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், ஆனது பக்கத்துலேயே நிற்கிறாங்க. அதாவது பாட்டி நான் சொல்கிறேன்னு சொல்லி ரியாவே வந்து முன்ன நின்று பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து தீபா வந்து சமாளிக்கிறதுக்காக அவங்க ஆனந்தோட ஃப்ரெண்டு, அதனால தான் உட்காந்துட்டு இருக்காங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை பாட்டி. ஓ அப்படியா, சரி சரி, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இந்த காலத்தில் ஃப்ரெண்டெல்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூப்பிட்டது அவங்களும் வரதெல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்குது. இதே மாதிரி தான் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் நம்மளும் போகணும் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரிலன்னு சொல்லி அருணாச்சலமும் நம்ம அபிராமி அம்மா நாச்சியார் அம்மாவும் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அம்மா வேற இருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நாச்சியார் கார்த்தி எப்படி இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் ஷார்ட் அவுட் பண்ணிடுவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாமல் இருங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து அதிரடியாக வந்து அங்கே சண்டை போட்டு மீனாட்சியை வந்து சேவ் பண்ணிடுறாங்க. உடனே வாங்க நம்ம போகலாம், தீர்க்க வேண்டியதெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது, இப்போ பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தியும் மீனாட்சியும் ஆல்மோஸ்ட் மண்டபத்துக்கு ரீச் ஆகிட்டாங்க. பாட்டி வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து எல்லாட்டையும் வந்து பேசி முடிச்சுட்டு ஃபங்க்ஷனில் வந்து கோலாகலமாக வந்து உட்காந்து நடத்தி வச்சுட்டு இருக்காங்க. கேக்கெலாம் வந்து வெட்ட ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம ஆனந்த்கிட்ட வந்து பேசுகிறாங்க ரியா, எப்படி இருந்தாலும் வந்து ஃப்ரெண்டுன்னு அறிமுகப்படுத்திட்டா நம்ம தீபா. அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு கிடையாது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு நிரூபிச்சே ஆகணும். என்ன பாட்டி முன்னாடி ட்ராமா ப்ளே பண்ணுறாங்களா? தீபா வந்து கார்த்தி பேச்சை கேட்டுட்டு இது மாதிரி தான் தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம தான் இது எல்லாம் தவிடுபடி ஆக்கணும், நம்ம ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து ஆசீர்வாதம் வாங்கணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரியா சரி வா வாங்க போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆசீர்வாதம் வாங்கலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தடுக்க வராங்க நம்ம கார்த்தி. மீனாட்சியை பார்த்தோன்னே வந்து சந்தோஷப்படுறாங்க நம்ம தீபா. அப்பாடா நம்ம சொன்ன மாதிரியே வந்து கார்த்தி நம்ம வாக்கை வந்து காப்பாற்றிட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்குள்ளே கார்த்தி எப்படி இருந்தாலும் மாதம் வந்து மீனாட்சியை கூட்டிகிட்டு வந்துருவாங்கன்னு சவால் விட்டுருந்தாங்க. அதை கார்த்தி வந்து தூள் கிளப்பிட்டாங்க. அந்த இடத்துல சவாலை வந்து நிறைவேற்றிட்டாங்க போல இருக்கு. அண்ணா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து காட்டணும் வாண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து சூப்பராக வந்து நடத்துகிற கார்த்தி, ஆனால் நீ மட்டும் இருக்கவே மாட்டேங்கிறியே, என்ன விஷயம்? எல்லா இடத்துலையும் வந்து எல்லா வேலையும் இருக்கு பாட்டி, திடீர்னு வந்து அங்கே இங்கேயும் ஓட வேண்டியதாக இருக்குது. ஆமாம் ஆமாம், ஃபங்க்ஷன் நடத்துறதுனா சும்மாவா? அதுவும் இல்லாமல் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நடத்தினா முக்கியமான ஆள் வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு தானே இருக்கணும். இருந்தாலும் உங்கள் அப்பா அம்மா மனசை வந்து குளிர்ற அளவுக்கு நீ ரொம்ப சந்தோஷமாக வந்து இருப்பப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பாட்டி. ஆனந்த் வா உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் உங்ககிட்ட பேசலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல ஆனந்த். இப்போ வரலன்னு வச்சுக்கியேன் உனக்கு தான் வந்து சேதாரம், மரியாதையாக வா அப்படின்னு சொல்லும்போது என்னடா ஆரம்பத்தில் இந்த மாதிரி தான் கூப்பிட்ட தனியாக வச்சு எதுவுமே சொல்ல, அதுக்கு எல்லா காரணமும் இருக்குது. இந்த வீடியோவை நீ பார்த்தனா உனக்கே எல்லாம் தெரியும். நான் எங்கேன்னு தெரியுமா வந்தேன், மீனாட்சியை காப்பாற்றி சண்டை போட்டு வந்தேன். ரியா வந்து தூக்கிட்டு போயிட்டா, அதுதான் நடந்துச்சு. ஆவுனா ரியா மேலே பழி போடாமல் உங்களால் இருக்கவே முடியாது. இந்த வீடியோ பாடுறா முதல்ல அப்படின்னு சொல்லி வீடியோ வந்து ப்ளே பண்ணி காட்டுறாங்க. அந்த பண விஷயம் எனக்கு ஆனந்த் முக்கியம் இல்லை, ஆனந்த் கிட்ட இருக்கிற பணம் தான் முக்கியம். கார்த்தியும் ஆனந்தையும் வந்து சிண்டு முடிச்சு விட்டது. கார்த்தியோட பங்கு ஆனந்துக்கு வந்துருச்சு. அதே மாதிரி தான் ரியாவையும் ஐஸ்வர்யாவும் வந்து வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு அந்த பங்கையும் தூக்கி நான் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கேன், ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்துக்கும் நான் தான் ராணி. இது எல்லாத்தையும் வந்து ரியா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் கிட்ட இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க ஆரம்பத்தில், ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் தப்பான நடந்துக்கிட்டாங்கன்னு, ஆனால் அவங்க கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, உன்னை மேலே வச்சிருக்கிற காதலை என்னால் போக்க முடியாது ரியான்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ரியாவும் வந்து ஆமாம் சாமிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போனா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஏமாத்திக்கிட்டு இருக்கா. நான் மட்டும் மீனாட்சியை காப்பாற்றலைன்னு வச்சுக்கேன் அங்கே என்ன ஆயிருக்கும் தெரியுமா, மீனாட்சி வந்து அமுச்சு வச்சிருப்பாங்க. சரி அவளை நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன், என்னையும் என் குடும்பத்தையும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு இல்லாத வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்காளா, நான் யாருன்னு கூடிய சீக்கிரம் அவளுக்கு நிரூபிச்சு காட்டுறேன்னு சொல்லி கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கலான்னு இருக்காங்க. முட்டாளாவே இருக்கியடா, ஏன்டா எப்போ பார்த்தாலும் இப்படி இருக்க, நீ இப்படி இருக்கிறனால தான் ரியா வந்து உன்னை ஏமாத்தலாம். எதுவாக இருந்தாலும் தொலைநோக்கு பார்வையோட பாரு. இப்போ பாட்டி வேற வந்திருக்காங்க, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ தேவையில்லாமல் உங்கள் மனசு கஷ்டப்படுற அளவுக்கு நடந்துக்காத, அவளை தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னேன். சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. இப்போதைக்கு ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் நீ ரியா வந்து தள்ளி வச்சிரு. ரியா வந்து பாட்டி போனதுக்கப்புறம் சும்மா கிளி கிளின்னு கிளிப்போம், அவளை எங்கே அனுப்பிச்சி வைக்கிறோமோ அந்த இடத்துக்கு நானே வந்து அனுப்பிச்சி வைக்கிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மீனாட்சி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல.
இதை கேட்டோன்னு வந்து ஒட்டுமொத்த குடும்பம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரியா வந்து தப்பானவன் புரிஞ்சுக்கிட்டான், கார்த்தி வந்து நிரூபிச்சிட்டான் போல இருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். வா அம்மா அப்பா கிட்ட முதல்ல ஆசீர்வாதம் வாங்குவோம், அதுக்கப்புறம் நம்மளோட பஞ்சாயத்து எல்லாத்தையும் வந்து தீர்த்து வச்சிடுறேன். நான் பண்ணது தப்பு, உனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு, இதை விட்டால் என்னை எப்படி கேட்கணும்னு எனக்கு தெரியவே இல்லை, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லி தூளாக வந்து பேசுகிறாங்க நம்ம ஆனந்த். ரியாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அப்போனா கார்த்தி எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சுட்டான். இப்போ கார்த்தி வந்து மீனாட்சி கூட்டிகிட்டு வந்ததுனால அந்த வீடியோ ஆதாரையும் காட்டியிருப்பான். அப்படி இருக்கும்போது ரியா கதை முடிஞ்சிருச்சு, இனிமேட்டு அவளை காப்பாற்ற நம்மளால முடியாது, நம்ம தூரத்துலேருந்து எல்லாத்துக்கும் வேடிக்கை பார்க்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா.